தாத்தா வராரு, தாத்தா வராரு. உலக நாயகன் அவர்களுக்கே போய் சேரும். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
கண்டிப்பாக expectation is very big. ஆக்சுவலியாக நாங்கள் வந்து ஃப்ரம் கர்நாடகா கேஜிஎஃப்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்துக்கிறோம்.
கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்றோம். அதை விட இப்போ இன்னும் டெக்னாலஜிலாம் நிறைய வளர்ந்துருக்குல்ல, ஸோ அதனால இன்னும் நிறைய இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ரோபோ சங்கர்லாம் வந்து பயங்கரமாக அலப்பறை பண்ணுவாருன்னு பார்த்தோம். <laughs> எங்கே ஒன்றும் காணோம். சம் ரீசன் கொஞ்சம் பேஜார் தான்.
Indian first day first show பார்த்தேன். Excellent. I was blown out of the waters. இதுவும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வரேன். I would like to be surprised. இதை எடிட் பண்ணா போடுங்க. உலக நாயகனா உலோக நாயகனான்னு பார்க்கணும்.
நம்ம மக்கள் தான் சரியாக வர வைக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் ஒரு சின்ன வருத்தம்.
ஓடவும் முடியாது, முடியாது, ஓடவும் முடியாது, முடியாது. டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் தொடங்கிருச்சு.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
தங்கம் ஹாஸ்பிட்டல், நாமக்கல்.
லஞ்சம் வாங்கினாலும் குத்துவேன், கொடுத்தாலும் குத்துவேன்.
யோசி யோசி நல்லா யோசி.
தாத்தா தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு. லஞ்சம் கொடுத்தாலும் குத்துவேன், வாங்கினாலும் குத்துவேன். தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு,
போன வாட்டி இதே தான், இந்த வாட்டி இதே தான். போன வாட்டி வந்து உங்களை கூப்பிட்டு போய் அங்கே அங்கே சின்ன போஸ்டராக இருந்தாரு. இப்போ ஓரளவுக்கு ஓகே. இப்போ பேனர்ஸ்லாம் கொஞ்சம் இருக்கு. அதுவும் இந்த பேனரை பார்த்ததுமே, இந்த பேனருக்கு நான் நேற்றே வந்து நான் ஒரு வாட்டி பார்த்துட்டேன், இருக்கா இல்லையா. அஞ்சு மணி ஷோ திடீர்னு ஸ்பெஷல் ஷோன்னு சொன்னாங்க. சரி, ஸ்பெஷல் ஷோ என்ன, எத்தனை மணி ஷோன்னு சொல்லி செக் பண்ண வந்ததுக்கு ஃபைவ் ஓ கிளாக் ஷோ கிடையாது, நைன் ஓ கிளாக் ஷோ தான் அப்ரூவல் கொடுத்துருங்க. நான் நைன் ஓ கிளாக் ஷோ தான் புக் பண்ணியிருக்கேன். பட் மெயின் ஸ்க்ரீன் கிடைக்கல, அதான் ஒரு கஷ்டம். மற்றபடி எதுவும் இல்லை.
கண்டிப்பாக expectation is very big. ஆக்சுவலியாக நாங்கள் வந்து ஃப்ரம் கர்நாடகா கேஜிஎஃப்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்துக்கிறோம். அஹ் அங்கேயே ஹெவி செலிப்ரேஷன் தான். இங்கே எப்படி இருக்குது செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் டு have an experience வந்து இங்கே வந்துக்கிறோம். This is first time இங்கே வந்து பார்க்கறது ரோஹிணி தேட்டரில். ஹோப் will enjoy, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்றோம். அதை விட இப்போ இன்னும் டெக்னாலஜிலாம் நிறைய வளர்ந்துருக்குல்ல, ஸோ அதனால இன்னும் நிறைய இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இல்லை, அப்போது நான் கொஞ்சம் சின்ன பையன்தான். நார்மலி ஃபேமிலி கூட தான் போய் பார்த்தோம். செலிப்ரேஷன் எல்லாம் இல்லை, நார்மலி தேட்டர் போய் பார்த்தது அந்த ஏஜில். இப்போ இப்போ அவ்வளோதான், செலிப்ரேஷன் நடந்திருக்கணும். ஓகே, சம் ரீசன் கொஞ்சம் பேஜார் தான்.
வழக்கம் போல் எல்லாரும் மாதிரி ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து வந்திருக்கேன். ஆஹ் நானும் திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆமாம், அதனால் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் இந்த படத்தை. அதுவும் இந்தியன் தேர்டோட ட்ரெய்லர் மெயினாக பார்க்குறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இப்போ அது எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த படத்தை பெருசாக ரொம்ப பெருசாக எதிர்பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம்.
ரோபோ சங்கர்லாம் வந்து பயங்கரமாக அலப்பறை பண்ணுவாருன்னு பார்த்தோம். எங்கே ஒன்றும் காணோம். அஹ் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். ஒன்றும் இப்போ தான் க்ரௌட் கொஞ்சம் வந்துன்னு இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் அரௌண்ட் செவன் ஓ கிளாக்கே வந்துட்டோம். இங்கே சொன்னாங்க கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன், செலிப்ரேஷன் எல்லாம் போலீஸ் பந்தோபஸ்து அப்படின்னு சொன்னாங்க. மோஸ்ட்லி அதனால கூட இருக்கலாம். மெயின் திங் ஏதோ நியூசன்ஸ் நடக்கக்கூடாதுன்றதுக்காக they put the control.
அதாவது இது ரொம்ப நாளாக வந்து வர வேண்டிய படம். ஸோ இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு, அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பார்க்கறதுக்கு நாங்கள் எல்லாரும் ரொம்ப வெயிட்டிங். ஆமாம், கண்டிப்பாக.
இந்தியன் ஃபர்ஸ்ட் நல்லா இருந்தது.
ஆமாம், இந்தியன் டூவும் அதே மாதிரி இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
செகண்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்போட வந்திருக்கோம்.
பெங்களூரு கேஜிஎஃப் நம்ம இடத்துலலாம் கேஜிஎஃப்ல அரௌண்ட் டூ தேட்டர்ஸ் தான். அங்கே ஒரு தேட்டரில் ரிலீஸ் ஆகிக்குது. அஹ் செம்மையாக இருக்குது. அங்கெல்லாம் பயங்கரமாக இருக்கும், செம்மையாக இருக்கு. நானே என்னடாப்பா சென்னையில் எப்படி இருக்குதுன்னு. சென்னை மக்கள் எப்பவுமே எப்படி தான் நம்ம தலைவரை டவுன் பண்ணிப்பாங்க. முப்பது வருஷம் கழிச்சு அவர் படத்தை கொண்டாடுவாங்க. இது வழக்கமாக நடக்கிறது தான். It doesn't matter, அவ்வளோதான், அவனுக்கு பழகி போயிடுச்சு.
Indian one Indian first day first show பார்த்தேன். Excellent. I was blown out of the waters. இதுவும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வரேன். I would like to be surprised. இதை எடிட் பண்ணா போடுங்க. உலக நாயகனா உலோக நாயகனான்னு பார்க்கணும்.
Expectation it is very high. ஒன்னே பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய கண்டென்ட் இந்த கரப்ஷனை பற்றி தான். அப்போவே எல்லாருக்கும் நல்லா சுருக்குன்னு கத்தி எடுத்து குத்துற மாதிரி தான் சொன்னார் சங்கர். இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் இந்த corruption it has grown up very bigger and bigger. அதை இன்னும் நல்லா உறக்க சொல்லுவாங்கன்ட்டு நினைக்கிறேன். I expect expectation மோர் நிறைய இருக்குது.
இந்தியன் வந்தபோது it was Ahead of its times back then. இப்போ வரும்போது I am expecting this to be ahead of current time. இன்னும் இன்னும் நல்லா இருக்கும் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஐ மீன் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைஸ் அது டெஃபினட்டாக கமல் ரசிகர்கள் எல்லாருக்கும் இருக்கும். அவர் எப்போ படம் எடுத்தாலும் அப்படி தான் எடுப்பார். ஸோ யா, அந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் டெஃபினட்டாக இருக்குது.
இல்லை, அப்படி இல்லை. அப்போல்லாம் வந்து நாங்கள் வந்து டிக்கெட்டு புக் பண்ணி பொறுமையாக தான் போனோம். இப்போ அந்த ஆவலோட இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே இல்லைம்மா?
ஆமா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்திருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அந்த தரிசனம் கொடுக்குற ஆண்டவரை நம்ம மக்கள் தான் சரியா வர வைக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் ஒரு சின்ன வருத்தம். டூ கே கிட்ஸ் நீங்கெல்லாம் என்கரேஜ் பண்ணணும் அவரை.
இந்தியன் ஒன் செலிப்ரேஷனுக்கு ஆன்லைன் புக்கிங்லாம் எதுவுமே இல்லை இல்லையா? ஸோ அது ரொம்ப டிக்கெட் எடுக்கிறதே ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. இப்போ ஆன்லைன் புக்கிங் இருக்கிறதுனால ரஷ் கம்மியாக இருக்குது.
ஆ வெயிட்டிங் ஃபார் ஆண்டவர் தரிசனம், அது எப்படி வேணா சொல்லிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இன்னைக்கு I am returning back home, home being U S. But அங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு சில பேர் நக்கலா வாட்ச் சேஃப் ஃப்ரம் வாட்சிங் இந்தியன் டூலாம் ஃபேஸ்புக் போஸ்ட் போட்டிருக்காங்க. Again, I am going in with zero expectations. I know it will be good. Shankar coming back with Anirudh will be a new dimension, I am hoping. I just would like to be surprised.
Indian two expectation வந்து ஃபஸ்ட்டு இருந்தது. நான் சிக்ஸ்த்து படிக்கும்போது அந்த படம் வந்துச்சு இந்தியன் ஒன்று. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த படம் வந்திருக்கு. ஸோ பயங்கர எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. எப்படின்னா நான் வந்து கமலோட பயங்கர fan. First day first show பார்த்துருவேன். ஸோ அதனால் இப்போ வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச கூட்டம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. பட் பார்ப்போம்.
நான் வந்து சொல்ல போனால் நான் வந்து இந்த படத்தை வந்து ச கே எனக்கு தெரிஞ்சு கலைஞர் டிவிலையோ கே டிவிலையோ எனக்கு தெரிஞ்சு போட்டிருந்தாங்க அந்த படத்தை. நான் சின்ன வயசுல இருக்கும்போது அப்போ அவ்வளோவா தீபாலாம் நான் அந்த படத்தை நான் அவ்வளோ இதுவாக பார்க்கல. அந்த இந்தியன் தாத்தாவோட ஃபைட் சீனு என்னோட அந்த படத்துலையும் சே- அந்த படத்தோட என்ன ஃபேவரட் சீன் பார்த்தீங்கன்னா அந்த டிராஃபிக் போலீஸ் ஃபைட் சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆயிரம் ஃபைட் சீன் இருக்கும். அது வந்து கூ அது எப்படி சொல்ற, ஒரு மாதிரி கூல் அண்ட் கிளாசிக்காக இருக்கும். நான் அதுதான் ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்தியன் தாத்தா வரும்போது இப்போ எனக்கு நிறைய இது இருக்கு. நிறைய குழப்பி வேற விட்டாங்க வெளியே. தியரிங் ஃபேன் தியரிங்கிற பேர்ல சந்துருன்னு வேற சொல்லிட்டாங்க. எப்படி சந்துரு தப்பிச்சாரா இல்லை இது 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 உண்மையாலே அவர் தானேங்கிற டவுட்டும் வந்துருச்சு. இதுக்கப்புறம் படத்தை பார்த்தா தான் எனக்கும் தெரியும். பார்ப்போம், படத்துல படத்துல தான் இதுக்கப்புறம் தெரியும்.
ஆ கண்டிப்பா நல்லா இருக்கு. நான் சாங்ஸ் கூட கேட்டேன். வெரி குட், நல்லா தான் இருக்கு. மாற்றம் ஒன்றே மாறாது. ரஹ்மானு அப்பா அடிச்சாரு, இளையராஜா அடிச்சாரு, ரஹ்மான் அடிச்சாரு, வித்யாசாகர் அடிச்சார், தேவா அடிச்சார், அனிருத் அடிக்கிட்டுமே. மாற்றம் ஒன்றே மாறாதது, அடிக்கிட்ட விடுங்க. நல்லா தான் அடிச்சுக்கிறாரு. It's fine. பாட்டுங்க நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
இல்லை இன்னொரு உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் நீங்கள் ட்விட்டரில் ஆக்டிவேட்டாக இருந்தீங்கன்னா தெரியல, வழக்கம் போல் அனிருத்தோட கைவண்ணம் ஒன்று இருக்குது. பழைய பழைய பிஜிஎம் எடுத்து ரீமிக்ஸ் பண்ணி போடுவார் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி இதுலேயும் கையை வச்சிருக்காரு. அனிருத் பாட்டில் வேணால் சொதப்பலாம், எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பாட்டில் வேணால் நீங்கள் அனிருத் அடி அடின்னு அடிக்கலாம். ஆனால் பிஜிஎம் வந்து அனிருத் அடிக்க முடியாது. நான் பர்சனலாக எனக்கு அனி பிடிக்கும்.
கரெக்டு தான். ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் வந்து ரொம்ப, அதாவது ரொம்ப இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ட்ரெண்டாக இருந்துச்சு. பட் அனிருத்தோட ட்ரெண்ட் வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து யூஸ் ஆகுது. ஆஹ் அதாவது இந்த- இந்த ட்ரெண்ட் கரண்ட் ட்ரெண்டில் அனிருத் இருக்காருன்றது ஒரு இதாக இருக்குது.
ஆஹ் அப்போ அந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா வெள்ளைக்காரங்க கூட நான் இதுல பார்த்ததுதான், ப- படங்கள்ல பார்த்ததுதான். நன்றி நன்றி நன்றி. இந்த கைத்தட்டல் அனைத்தும் உலக நாயகன் அவர்களுக்கே போய் சேரும். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். ஓடவும் முடியாது, ஓடவும் முடியாது, டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் தொடங்கிருச்சு.
ஒளியவும் முடியாது, ஒளியவும் முடியாது. தொடங்கிச்சு.
என்னப்பா கேள்வி? குதிரை வந்தது தானே? அதான் என்னப்பா? வெந்து தணிந்தது காடு. போடு போடு. ஓகே, காவல்துறை நண்பர்களுக்கு நம்ம தொந்தரவா இருக்கக்கூடாது.
நான் கடைசியா அந்த கொடியை மட்டும் ஆட்டி விட்டு போனா
அதனால குதிரையோட உள்ள போலாம். ஆனா நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கணும் இல்லையா? அந்த பிரச்சனைகள் வேணாம். அதனால இதோட போதும். இதோட படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்துப்போம், சரியா? தாத்தா வராரு, தாத்தா வராரு.
See, it's it's a story telling technique. படம் um, பெரிய படம், ரைட்? ஆல் இண்டியா லெவலில் எடுக்கணும். ஸோ சங்கர் வந்து எந்த சீனையும் டைல்யூட் பண்ண மாட்டார். அதனால தான் ஃபுல்லாக எடுத்துட்டு அது ரெண்டு பார்ட்டாக ரிலீஸ் பண்ணுறாரு. ஸோ அது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரே படம் தான், ரெண்டு பார்ட்டாக வெளியே வருது. So Indian two, Indian three, for convenience you can call it.
Indian டூவோட கிளைமேக்ஸில் தான் த்ரீயோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுவே ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா தலைவருக்கு வயசானது ரொம்ப கஷ்டமாக இருக்கு மனசு.
ப்ரோ. ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், தயவு செஞ்சு படத்தை தேட்டருக்கு வந்து பாருங்க. ரிவ்யூஸை இது பண்ணி இது பண்ணிக்காதீங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.